வாழ்க வளமுடன். இருவாழ் நல்ல உள்ளங்களே, அன்னை தந்தை ஆசானை வணங்கி இந்த உலக அமைதி என்கின்ற ஆற்றலுக்கு இதுகாரும் இந்த அருமை மாணவ கண்மணிகள் தங்களுடைய நினைவாற்றலை கற்றுக் கொடுத்த ஆசிரியருடைய தன்மைக்கு ஏற்ப அதை மறவாமல் ஒப்புவித்தார்கள். மற்றற்ற மகிழ்ச்சி. அவருடைய நினைவாற்றல் எந்த அளவுக்கு மலர்ந்திருக்கிறது என்பதை கண்ணுற்றீர்கள். பாராட்டு என்று சொல்லுகிற ஆற்றல்ல கஞ்சத்தனமே இருக்கக்கூடாது என்பது VethathiriMaharishi வாக்கு. அதனால் இந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு பாராட்டினாலும் தகும். அந்த பாராட்டுகின்ற ஆற்றல்களை நாம் இங்கே அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களை பெற்றெடுத்த தெய்வ சுரூபங்களுக்கும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த அருள்நிதியர்களுக்கும் இந்த நல்ல காம்ட்ரஸ்ட்ல ஒளிமயமாக திகழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கும் அருளோடு செல்வம் கீர்த்தி மென்மேலும் நிறைவாய் பெற்று வளமோடு வாழ்க. சொல்லுங்க, நாங்கள் அனைவரும் அருளோடு செல்வம் கீர்த்தி மென்மேலும் நிறைவாய் பெற்று வளமோடு வாழ்வோம். அறிவறிய அறம் வளர அறிவாட்சி தரம் உயர நான் ஓர் Arivuthirukkoil. சரியா? அறிவு அறிய அறம் வளர அறிவாட்சி தரம் உயர நான் ஓர் Arivuthirukkoil. யார் பார்க்காம சொல்றது?
முன்னாடியே சொல்லுங்க.
அறிவு அறிய இது வரைக்கும் ஒப்புச்சதெல்லாம் இல்லை. இதுதான் குவிஸ் ப்ரோக்ராம். 3 தடவை ஒரு பாட்டை படிச்சா என்ன செய்யணும்? மூணாவது முறை நாளைக்கு ஒப்பிக்கூடாது, இப்பவே. ஒன்றே செய்யணும் நன்றே செய்க, நன்றே செய்யணும் இன்றே இல்லடா, இப்பவே செய்யணும். நான் சொல்றது அறிவு அறிய. இந்த கை எதுக்கு இருக்குது? கொடுக்கவா வாங்குறதுக்கா? அறம் வளர. அறிவு அறிய அறம் வளர, அறிவாட்சி தரம் உயர. நான் ஓர் Arivuthirukkoil. இது Arivuthirukkoil இல்ல, கட்டடம். யார் Arivuthirukkoil?
தரம் உயர, அறிவாட்சி தரம் உயர.
அறிவாட்சி தரம் உயர. எல்லாருமே சொல்லிட்டாங்க.
அறிவு அறிய அறம் வளர, அறிவாட்சி தரம் உயர. கூட்டத்துல கோவிந்தா போட்டா ஏத்துக்க
ஐயா, எல்லாருமே நல்லா சொல்லிட்டாங்க.
கோவிந்தா. இதெல்லாம்
ஆமா, எல்லாரும் நல்லா சொல்லிட்டாங்க.
அறிவு அறிய அறம் அறிவாட்சி தரம் உயர. நான் இந்த தலையை சீவுறது, ட்ரெஸ் பண்ணலாம், இதெல்லாம் பர்சனாலிட்டி இல்லை. எது பர்சனாலிட்டி என்று சொன்னால், இதுகாரும் நீங்கள் கேட்டவற்றை பெற்றோர்களும் மாணவ கண்மணிகளும் பயிற்சி கொடுத்தவர்களுக்கும் ஒரு சிறப்பான கருத்தை நான் சொல்லுகிறேன். படிக்கும் முன் சிந்திப்பது ஆபத்து, படித்த பின் சிந்திக்காமல் இருப்பது ஆபத்து. இந்த மன்றத்துக்கு வருவதற்கு முன்னால இந்த நிகழ்ச்சி நடத்தினீர்கள். நிகழ்ச்சியை பற்றி எல்லாரும் பாராட்டினார்கள், கைதட்டினார்கள். நீங்களும் அதில் நல்லா மகிழ்ச்சியா இருந்திருக்கிறீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில என்ன நீங்க மேடையில பேசினீர்களோ, என்ன நடித்தீர்களோ, என்ன பாடல் பாட்டினீர்களோ, அதை உங்க வாழ்க்கை என்ன செய்வீங்க? கடைபிடிக்க வேண்டும். அந்த கடைபிடிப்பதற்குரிய ஆற்றல்களை பெற்றெடுத்த தெய்வ சுரூபங்கள் கண்ணுற்ற அவர்களை இனி உங்க வாழ்க்கையில நீங்கள் அவர்களுக்கு நினைவூட்டி கொண்டு இருக்க வேண்டும். அங்க மேடையில என்ன சொன்னையோ அந்த ஆற்றல்களை இங்க கருணை என்று சொல்லுகிற அந்த அன்பும் கருணையும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வர வேண்டும். இது போதனை அல்ல, இது சாதனை. அப்படி சாதனை செய்கின்ற பொழுதுதான் இந்த பிஞ்சு உள்ளத்துல உங்களுக்குள்ள பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிற இந்த நல்ல கருத்துக்கள் இங்க காணுகின்ற எல்லாருடைய உடல் இருக்கக்கூடிய தன்மை நோக்கினால் எல்லாருடைய உடல் இருப்பது உயிர், உங்க உடல் இருப்பது உயிர். ரெண்டு உயிர் இருக்கா? ஒரு உயிர் தான் இருக்கு. சரியா? ரெண்டு கடவுள் இருக்கா?
அம்மா அப்பா இருக்கு.
ஒரு கேள்வி, கடவுள் பெயர் சொல்லா வினை சொல்லா? கடவுள் என்பது பெயர் சொல்லா வினை சொல்லா? பெயர் சொல். வாழ்க வளமுடன். அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யார் சொல்றது வினை சொல்லுன்னு? கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல. வாழ்க வளமுடன். கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல, கடவுள் என்பது வினை சொல். கட கூட்டல் உள் கடவுள். உள்ளத்தை இப்ப வரைக்கும் பேசுனீங்களே, நீ கடவுள் தான். நீங்களாம் கடவுள் இல்லையா? அப்போ கடந்து இருக்கிற ஆற்றல் உனக்குள்ளாக இந்த பேச்சு வந்தது எங்கிருந்து வந்தது? பிள்ளையார் கொடுத்தாரா இல்ல முருகன் கொடுத்தாரா? நீங்க படிச்சீங்க, அந்த படிச்சதுக்கு ஏதாவது உருவம் இருக்குதா? அப்போ உங்க மனம் தானே இருந்தது, அதை வச்சு தானே படிச்சீங்க. அப்ப அதுக்கு உருவம், அதுக்கு அது அரூபமா உருவமா? அரூபம். அப்ப அரூபம் என்பதுதான் ஆற்றலாக இருக்கிறதா கடவுள் இல்லையா? அப்ப கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல, கடவுள் என்பது வினைச்சொல். கட கூட்டல் உள் கடவுள். கடந்திருக்கு முன்னால் அம்மாவுக்கு தெரிஞ்சது, உனக்கு தெரிஞ்சது, நாளைக்கு பின்னாடி தரதான் தெரியதான் போகிறது. அந்த உயர்ந்த ஆற்றல்களை நீங்க சிந்திக்கின்ற ஆற்றலுக்குத்தான் இங்கே குருவருளும் திருவருளும் உங்களுக்கு அருள்பாலித்தது என்பது உங்க அம்மா இங்க அனுப்பிச்சு வச்சாங்க. அம்மா அன்பு காட்டினாங்க இல்லையா? அன்புக்கு உருவம் இருக்கா? இங்க உருவம் காட்டு. அன்புக்கு உருவம் இல்லை. அருளுக்கு உருவம் இருக்கா? அறிவுக்கு உருவம் இருக்கா? இல்லையா? இல்லையா? சரி, வாழ்க வளமுடன். இந்த நல்ல ஆற்றல்களை சிந்திக்கின்ற ஆற்றலுக்கு இந்த அறக்கட்டளை தோன்றா துணையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நல்ல எண்ணங்களை மலர வைக்கின்ற பொழுது கேட்டவர்கள் சிந்திக்க வேண்டும், சிந்தித்தவர்கள் தெளிவு பிறக்க வேண்டும், தெளிவு பெற்றவர்கள் வாழ்க்கையிலே நடந்து காட்ட வேண்டும். கேட்டல் மட்டும் பத்தாது, சிந்தித்தல் மட்டும் பத்தாது, சரியா? தெளிவு பிறக்க வேண்டும். அப்படி தெளிவு பிறக்கின்ற ஆற்றலுக்குத்தான் இங்கே இந்த Arivuthirukkoil வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று அவர் சொல்லுவார்கள். அதனால படுக்கை விட்டு எழுந்த உடனே அன்பு மாணவ கண்மணிகளே, ஒரே ஒரு மைய கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். எனக்கு இப்பொழுது 1956 நினைவுக்கு வருது. நான் ஆரம்ப பள்ளிக்கூடத்து ஆசிரியர், 2ஆம் வகுப்புக்கு நான் ஆசிரியர்.
முதல் முதல்ல நான் எனக்கு ஆசிரியர் பணி கொடுத்த போது எனக்கு கொடுத்த வகுப்பு 2ஆம் வகுப்பு. இப்ப நீங்கெல்லாம் நடித்த பொழுது, பாடல் பாடிய பொழுது எனக்கு 1956 ஞாபகம் வந்து. என்னுடைய மாணவ கண்மணிகளும் அதே போல நான் இப்படி கற்றுக் கொடுத்த உடனே இந்த திரும்பி பார்த்தா அவங்க இப்படி திரும்பி பார்த்து ஒப்பிப்பார்கள். அதை அப்படியே மனத்தி இருக்கின்ற ஆற்றலை கண்ணு நினைவுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட அன்று முதல் இன்று வரை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்தது 100க்கு 100 தேர்ச்சி விழுக்காடு, 100க்கு 100. அப்போ குறை என்பது இல்லாமல், வானவர் தோல்வி என்பது இல்லாமல், அந்த உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல் அல்லது விடுதல் என்கிற நம்முடைய வேதாத்திரி கோட்பாட்டை அன்றைக்கே என்னுடைய பெற்றெடுத்த தெய்வ சொல்லுவங்களுடைய நல்ல எண்ணத்தின் காரணமாக, இது செயல்படுத்திய ஒரே ஒரு தன்மையின் காரணமாக பீடு நடை போடுகிற மாதமாக இருக்கிறது மார்கழி. இது பீடை மாதம் அல்ல, பீடு உடை மாதம், பெருமைக்குரிய மாதம் மார்கழி திங்கள், மதி நிறைந்த நன்னாள். அந்த மதி நிறைந்த நன்னாளிலே நம்முடைய இந்த அறிவுத்திருக்கோயில்ல நல்ல இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான உங்களுடைய உள்ளத்தை தூண்டி விட்டிருக்கிறார்கள். அந்த உள்ளத்தை தூண்டி விட்ட அந்த நல்ல உத்தமர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த உழைப்பிலும் ஆனந்த நிலையை உங்களுக்கு ஒரு காலத்தில் இது பதில் சொல்லும். அப்துல் கலாமுக்கு எப்படி இன்னைக்கு பதில் சொல்லுகிறதோ அதே போல உங்களுக்கு இந்த Arivuthirukkoil ஒரு காலத்தில் இந்த அறிவை கொடுக்கும். அந்த அறிவை கொடுக்கின்ற ஆற்றலுக்கு இந்த வாய்ப்பை இயற்கை கொடுத்திருக்கிற நல்ல தன்மையின் காரணமாக ஒரு மைய கருத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உயிரறிந்த அறிவாலே உலகை நோக்க உயர்வு தாழ்வு இல்லாத சமநிலை சித்திக்கும். அன்பு நல்ல உளங்களே, அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, பக்கத்தூரா இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுவராக இருந்தாலும் சரி, அறிவு மலர்ச்சி இளமை துடிப்பு, அறிவு மலர்ச்சி முதுமை அனுபவம், இதுல எது சிறந்தது என்றுதான் நேற்று பட்டிமன்றம் நடந்தது. அங்கே கலைச்செல்வி அவர்கள் வந்து அற்புதமாக இளமை துடிப்பை பற்றி சொன்னார்கள். அவருக்கு பின்னால கீழே இருந்த ரெண்டு அன்பர்கள் எடுத்து சொன்னார்கள், அறிவு மலர்ச்சி முதுமை அனுபவத்துலதான் என்று அங்க வாதமிட்டார்கள். அப்படி அந்த வாதமிட்ட பொழுது அறிவு இளமை துடிப்பு இல்லாம அனுபவம் வராது. துடிப்பு இருந்தாதான் அனுபவம் வரும். அந்த அறிவு மலர்ச்சி என்று சொல்லுகிற ஆற்றலுக்கு துடிப்பு தான் தோன்றா துணையாக இருக்கும். தோன்றி புகழோடு தோன்றுக, அகிலா தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்லுகிற ஆற்றலுக்கு அங்க தூண்டலுக்கு தான் துலங்கமாக இருக்கிறதா நம்முடைய உயிர்த்துகள். அந்த உயிர்த்துகளுடைய மையத்தில் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை பற்றி அறிவு என்று சொல்லுகிற ஆற்றலை பயன்படுத்தி கொண்டால் அது மலர்ந்து கொண்டே வரும் என்ற தன்மையைத்தான் என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே என்று சொன்னார் வள்ளலார். அப்போ நீங்கள் எல்லாம் அரும்புகள், வருங்காலத்தில் மொட்டுகளாக பின்னால் உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள்லாம் அரும்பா இருந்தா மொட்டா இருக்காங்க. இப்போ மொட்டை நடுவு மீண்டும் அது மலராக மலர்ந்து கொண்டு வர இருக்கிறது. மலர்ச்சி வச்சு எடுத்துருங்க, அறிவு மலர். இது அத்தனை பேரும் அறிவு மலராக காட்சியளித்தீர்கள். முகத்தில் நல்ல ஒரு புன்னகை. அந்த புன்னகையானது உவகையாக இருந்தது, புன்னகையாக உங்களுக்கு வந்தது. அந்த புன்னகையை கண்டு நாம் எல்லோரும் மகிழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஆற்றலை இந்த புத்தாண்டு தினத்திலே உங்களுக்கு நினைவூட்டும் முகத்தான் உயிர் அறியா அறிவு நிலை மாயையாகும். வந்திருக்கின்ற சான்ற பெருமக்கள் இந்த ஒரு வரியை ஞாபகப்படுத்தி கொண்டு செல்லுமாறு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுகாரும் வாழ்ந்த வாழ்க்கையில எதை எதையோ அறிந்தோம். இன்று இந்த வினாடி நமக்கு ஒரு மாயை இருக்கிறது. எதனால மாயை என்று சொன்னால், நம்ம உடம்புக்குள் இருக்கிற உயிரை அறியாதனால மாயை. அது நம்ம உடம்புக்குள் இருக்கிற உயிரை அறிந்து கொண்டால் மாயையிலிருந்து விடுபடுகிறோம். அதனால உயிர் அறியா அறிவு நிலை மாயையாகும். இங்க வந்தால் அறிவு திருக்கோயிலுக்கு வந்தால் அந்த உயிரை பற்றி உணர்வை கொடுக்கிறார்கள். அந்த உயிரை பற்றி உணர்வை கொடுக்கின்ற பொழுது ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும். உயிர் அறியா அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும். இந்த ஞான நிலையில வைத்துக் கொண்டு உயிரறிந்த அறிவாளை உலகை நோக்க உயர்வு தாழ்வு இல்லாத சமநிலை சித்திக்கும். இதுதான் உலக சமாதானம். அந்த உலக சமாதானம் என் காலத்துல வராது. இன்னும் 100 ஆண்டு கழித்தல் வரும், இன்னும் 50 ஆண்டுக்கு மேல கூட செல்லலாம் என்று சொன்னா உங்களை பார்த்தா அவர் வேதாத்திரியம் கனவு கொண்டார். அந்த காற்றலை இந்த Arivuthirukkoil நான் காணுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த பெற்றெடுத்த தெய்வ சுரூபங்கள் கண்ட கனவு, மாணவர்கள் நடித்த நடிப்பு, வருங்காலம் இவர் காலத்தில் உலக சமாதானம் நிலவி இருக்கிறது, உலக அமைதி வர இருக்கிறது என்ற பெருமிதமான கருத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், கருவிலே திருவுடையார். அந்த கருவிலே திருவுடையாராக இருக்கிற நல்ல உள்ளங்களை பெற்றெடுத்த தெய்வ சுரூபங்கள் எக்டோபிளாஸ்ல என்ன பதிவு இருந்ததோ அந்த பதிவு தான் மேடையில் ஏறியது. அவள் நடிப்பதற்கு விட்ட குறை தொட்ட இவர்கள் நடித்தார்கள். அந்த ஆற்றல்களை கண்டு களித்தீர்கள். வருங்காலத்துல உங்களுடைய ஆற்றல் மலர்ந்து வருகிற நல்ல தன்மைக்குத்தான் இந்த குறிப்பை உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். இங்கே 10th 12th படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் இந்த பயிற்சியை சேர்ந்து கொண்டு காயகல்ப பயிற்சியை கற்றுக்கொண்டு உங்களுடைய ஐக்கியூவை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி, இப்ப நான் சொன்ன இந்த மாணவ கண்மணி சொன்ன அதே வரியை 2 வரியை நினைவுபடுத்தி நிறைவு செய்கிறேன். படிக்கும் முன் சிந்திப்பது ஆபத்து, படித்த பின் சிந்திக்காமல் இருப்பது ஆபத்து.
படிக்கும் முன் சிந்திக்க கூடாது, படித்த பின் சிந்திக்காம விட்டா ஆபத்து, உனக்கு மார்க் வராது. அப்ப உனக்கு மார்க் வர வேண்டும் என்று சொன்னால், மதிப்பெண் வர வேண்டும் என்று சொன்னால் படிக்கும் முன் சிந்திக்க கூடாது, படித்த பின் சிந்திக்கணும். இருப்பது என்ற கருத்தை உங்களுக்கு நினைவூட்டி இந்த உயர்ந்த ஆற்றல்களை பெற்றிருக்கிற இந்த Arivuthirukkoil மென்மேலும் அறிவு மனம் அருள் மனம் வீச வேண்டும். சர்வ வசிய தனாங்க சங்கற்பம் இங்கே ஏற்றினார்கள். எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து அழைத்தார்கள். அதை ஏற்றி காலையில 108 முறை இங்கு நாங்கள் ஏற்றி உங்களுக்கு மலர வைத்திருக்கின்றோம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை வாங்கி கொண்டவர்கள் ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு, இது நம்பிக்கையா என்று கேட்டா ஆம் என்றுதான் நான் சொல்லுவேன். ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு உங்களுடைய பீரோவில கேஷ் பாக்ஸ்ல பத்திரமா வைத்துக் கொண்டால் அருட்செல்வம் செல்வத்து செல்வம் பூரியார்கள் உள என்று சொல்லுகிற ஆற்றல்ல இந்த அருமையான ஆற்றல் மலர்ந்து கொண்டே வரும். தடை இருக்காது. தடையானது எப்பொழுது பிராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளைஸ் அடிப்படையில அது இருக்க இருக்க தட்டுப்பாடு வராது என்பதுதான் வேதாத்திரி அவர்கள் அந்த காலத்துல நம்ம ஒரு வாரம் சிறப்பு பயிற்சி நடத்தும் பொழுது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 10 to 11 அந்த ஓரையில நமக்கு குரு ஓரையில கற்றுக் கொடுப்பார்கள். என்ன சுக்கரவரை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த நல்ல எண்ணத்தை உங்களுக்கு இந்த Arivuthirukkoil காட்டியிருக்கிறது. இங்க காட்டியிருக்கிற ஆற்றல்ல இந்த வருகிற அடுத்த ஆண்டு நான் மதியம் அங்கு குறிப்பிட்டேன். அதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நாம் எண்ணுகின்ற எண்ணம் உறங்காது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இதே நாள் நம்ம என்ன செய்யறோம்? புதிய அறிவு திருக்கோயில்ல சன்னாக சங்கல்பம் செய்கிறோம் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தி எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ இல்லையா? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ. அதனாலதான் வேதாத்திரியும் சொன்னாரு, எண்ணியவெல்லாம் எண்ணிய எப்படி நடக்கும், எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில். நாம் எண்ணுகிற எண்ணத்துல உறுதியில நடந்தான் இல்லைன்னு சொல்றோம். எண்ணத்துல உறுதி இருக்குமா கண்டிப்பா நடந்தே தீரும். அந்த ஒரு ஆற்றலை இந்த Arivuthirukkoil இந்த 2006 நிறைவு நாள்ல 2007 பிறந்திருக்கிறது. நேற்று குறிப்பிட்டேன், மீண்டும் நினைவூட்டி நிறைவு செய்கிறேன். 2006 என்று சொல்லுகிற எண்கள் எப்படி பார்த்தீங்கன்னா 2ஐயும் 6ஐயும் கூட்டிங்கன்னா 8. அந்த 8 என்று சொல்லுகிற ஆற்றல் இன்னைக்கு 9ஆ மாறிட்டு. தாய் வீட்டுல கருத்தரித்த பொழுது 9, இப்படி திரும்பினா 10 இல்லையா? அந்த உயர்ந்த ஆற்றல்களை கண்ணன் எனதகத்தே கால் வைத்த நாள் முதலாய் என்ன விசாரம் எதுவும் அவன் பொறுப்பாய் விட. Arivuthirukkoil வர்றது உங்க வேலை.
விசாரம் கவலை வர்றது உங்க வேலை, எண்ணம் வர்றது உங்களுடைய வேலை. இங்க வந்து உட்கார்ந்து கண்ணை மூடிட்டீங்கன்னா அந்த எண்ணத்தை நிறைவு செய்வதும் விசாரம் என்ற கவலையை நிறைவு செய்வதும் இயற்கையின் பார்ப்பட்டது. அப்படி பார்ப்பட்ட பாரதி தான் பாடினான். 8 செல்வங்கள் நமக்கு வீட்டுல மலர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னான். அந்த 8 செல்வத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். செல்வம், இளமாண்பு, சீர் சிறப்பு, நற்கீர்த்தி, கல்வி, அறிவு, கவிதை, சிவயோகம். ஒளிசே நலமனைத்தும் ஓங்கி வருகின்றனகான் கண்ணனையான் ஆட்கொண்டேன் கண்கொண்டேன் கண்கொண்டேன் கண்ணனையான் ஆட்கொள்ள காரணம் உள்ளதுவே. கண் அன்பு நீக்கிட்டீங்கன்னா ஞானக்கண் நெற்றிக்கண் திறந்து விட்டது. அப்ப அறிவுக்கண் கண் திறந்த பிற்பாடு நாம் எப்படி வாழ்வோம்? அறிவுடை பெருமக்களாக வாழ்வோம், அறிவுடை கண்மணிகளாக வாழ்வோம். அறிவுடை கண்மணி வாழ்வதற்கு யார் காரணம் என்றால் அம்மா அப்பா காரணம். அதனாலதான் அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம் என்று சொல்லுகிற அந்த வணக்கத்தை செய்து அந்த ஆற்றலை நினைந்து பயிற்சியை தொடங்குகின்ற பொழுதுதான் 8 சம்பத்துகளும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த வந்து கொண்டே இருக்கிற ஆற்றல் மென்மேலும் பெருகி கொண்டிருக்கிற ஆற்றலுக்கு 9 என்று இந்த ஆண்டு தொடக்கத்துல இந்த செல்வங்களை நீங்கள் பெற்று நல்ல ஒளிமயமாக திகழ வேண்டும். Arivuthirukkoil அறிவாட்சி தரம் உயர வேண்டும். நம்ம வாழ்க்கையினுடைய எண்ணம் என்கின்ற ஆற்றலுக்கு எல்லாம் செயல்கூடும். நினைவு செய்கிறேன், எல்லாம் செயல்கூடும் என்று சொன்னவர் வள்ளலார். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான்றனை ஏத்து நில்லு மேல என்று சொன்னார். அந்த உயர்ந்திருக்கிற ஆற்றல் தான் இந்த அறிவுத்திருக்கோயில இன்று வருமோ நாளைக்கே வருமோ என்று அவர்கள் மனதில் கொஞ்சம் சலனம் கொள்கிறார். இல்லை, இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன். எம் கோவே துன்று மல வெம்மாயை அற்று, வெம் மாயை, இந்த மாயையிலிருந்து விலகி வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அந்த சும்மா இருக்கின்ற சுகத்துல நின்று பார்த்தீர்களானால் இந்த உலகம் உங்க கையில நெல்லிக்கனி போல காட்சியளிக்கும். எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பதற்கு அரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவம். தவத்துக்கு ஒருவர் இது தன்னம் தனி நின்று அறிகின்ற ஆற்றல். தங்குமூர் இயற்கை தனி அனுபவம் தந்தனை தன்மயமாக்கி நாம் அதுவாகவே மாறிவிட்டோம். பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் கருமையத்திலிருந்து பொங்கி ததும்பி வருகிற பேராற்றல் இறையருளாக நமக்கு நீதி வழங்கி கொண்டிருக்கிற ஆற்றலே போக போக்கியனாய் புத்தமுதறுத்து என் உளத்தே அங்கையற்கனி போல் அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என்பார் வள்ளலார். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆற்றலை பெற்றிருக்கிற இந்த 2007ஆம் ஆண்டிலிருந்து உங்க உள்ளத்துல பொங்கி ததும்பி வருகிற ஆற்றல் வருகின்ற பொங்கல் நன்னாளிலே வேதாத்திரியத்தினுடைய ஒரு பொங்கல் வாழ்த்து பாடலை தயவு செய்து ஒவ்வொருவரும் அந்த மாக்கோலமாய் இருந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடலை ஒரு கையில எழுதியோ அல்லது டைப்ரைட்டிங் செய்தோ அல்லது அச்சடித்தோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் தெரிய வேண்டும். வெட்ட வெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுதுவார் அண்டகோடி என்னும் அரிசி. இப்ப பிள்ளைகளாம் பாடினாங்க, மட்டற்ற மகிழ்ச்சியா இருந்தது. அட்டதிக்கும் அறிவாலே துளாவி விட்டேன். ஆஹா, அதை சுவைக்க என்ன இன்பம், கிட்டிவிட்டதெந்தனுக்கு சூட்சும பொங்கல். புற மத்தியில கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானார், தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடு ஆறாது, சுவைக்க சுவைக்க இன்பம் நல்கும் சூட்சும பொங்கல். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடு ஆறாது, சுவைக்க சுவைக்க இன்பம் நல்கும் சூட்சும பொங்கல். அந்த சூட்சும பொங்கல் உங்களுக்குள்ளாக பொங்கி ததும்பி வழிந்து கருணை நிறைந்து, அவர் சொன்னார்களே, அன்பும் கருணையுமாக ஆக்கம் தருகிறது. அந்த ஆற்றலை நன்கு பெருக்கிக் கொள்ளுகின்ற ஆற்றலுக்கு be built positive and good thought. வேதாத்திரியாக நான் வாழ வேண்டும், அப்துல் கலாமாக வாழ வேண்டும் என்று கருதினால் என்ன செய்யுங்கள்? Be built positive and good thoughts. நல்ல உயர்ந்த முற்போக்கான எண்ணத்தை எண்ணுங்கள். அந்த எண்ணமே உங்களுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். காரணம், எண்ணம் உறங்காது, போட்ட விதை உறங்காது, உங்க எண்ணம் உறங்காது. வேதாத்திரி எண்ணம் உறங்கவில்லை, இங்க மலர்ந்து வருகிறது. ஆதம்பாக்கம் வாழ்க, Arivuthirukkoil வாழ்க, நீங்கள் வாழ்க, மாணவ கண்மணிகள் வாழ்க. வெல்வேன், வாழ்வேன், வளம் பெறுவேன். சொல்லுங்க, வெல்வேன், வெல்வேன். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.